அனைவருக்கும் வணக்கம். நான் பூமா கௌரிசங்கர் பேசுகிறேன். என்னுடைய பதிவுகளுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரே ஒரு ரெக்வெஸ்ட், சப்ஸ்கிரைபுங்கிற ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப்டுன்னு உங்களுக்கு காமிச்சா நான் வீடியோஸ் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். முழுக்க முழுக்க என்னுடைய கற்பனையிலான உருவான அடுத்த கதைக்குள்ளே போகலாம் வாங்க. மீண்டும் சந்திப்போம் பகுதி 2. கரெக்ட் நீ சொல்றது வினீத். வேல்யூ தெரிஞ்சவங்க கைக்கு தான் இந்த ஜோக்கர் இருக்கணும். இப்ப உன்னால போய் அந்த ஜோக்கரை இங்க கொண்டு வர முடியுமா? ஷியோர்னா, ஜஸ்ட் 10 minutes, வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வந்துடுறேன் என்று பறந்தான் வினீத். ஏன் என்று தெரியாது, வினீத்திற்கு நான் என்றால் கொள்ளை பிரியம், பாசம். எனக்கும் அப்படியே. ஏதோ 100 ஐஸ்கிரீமை ஒரே தட்டில் பார்த்த மகிழ்ச்சி, 1000 பட்டாம்பூச்சி என்னை சுற்றி பறப்பது போல் ஓர் உணர்வு. இது உண்மையா? இப்படி கூட நடக்க வாய்ப்பு இருக்கா என்றவாறே எனது மொபைலை எடுத்து எனது உயிர் நண்பன் சர்வேஷிற்கு அழைத்தேன். ஏ மச்சான், உடனே என் வீட்டுக்கு வாடா, நீ பார்த்து பிரமிக்கிற விஷயத்தை காட்ட போறேன், சீக்கிரம் வா என்று போனை கட் செய்தேன். அப்போது சரியாக வினீத் அந்த அதிசய ஜோக்கர் பொம்மையுடன் உள்ளே நுழைந்தான். கம் கம் வினீத், இந்தாங்கண்ணா புடிங்க என்று வினீத்தின் கையிலிருந்து என் கையிற்கு ஜோக்கர் மாறியது. வாவ், இது நார்மல் டாய் மாதிரி இல்லடா, சம் யுனிக் க்ளோ இருக்கு. 1 minute, நான் இப்ப நினைச்சு பாக்குறேன். கண்களை மூடி மனதை ஒருநிலைப்படுத்தி எனது 18வது வயதில் நானே உழைத்து வாங்கிய முதல் பைக்கை நினைத்தேன். அது எனது உயிரை விட மேலான ஒன்றாகவே நான் நினைத்த பொழுதுகள் ஏராளம் ஏராளம். அப்பாவின் திதி சம்பந்தமாக ராமேஸ்வரம் சென்று திரும்பிய சமயம் திருடு போயிருந்தது எனது பைக். உயிர் பிரிந்ததைப் போல் ஓர் உணர்வு. ஒரு வாரம் தூங்காமலும் சாப்பிடாமலும் இருந்தது இன்றும் என் நினைவுகளில். கண் விழித்தேன். ஜோக்கர் பொம்மை மெது மெதுவாக டயர், சீட், பிரேக், ஹேண்டில் என்று ரெட் அண்ட் ஒயிட் பல்சராகவே மாறியது. பெரும் ஒளியின் மத்தியில் எனது பைக் மின்னியது. ஆ, என்னோடது, என்னோடதே தான். இதோ நான் ஒட்டின ஸ்டிக்கர், you are my லைஃப்னு இருக்கு, அப்படியே இருக்கு. நம்பர் பிளேட்டு கூட அதே தான். ஹேண்டில் பார்ல கோல்டன் த்ரெட் சுத்தி வச்சிருந்தேன், ஐயோ அது கூட அப்படியே இருக்கு, நான் கடைசியா பார்த்த மாதிரியே என்று கண் கலங்க நான் பேசிய போதே ஒவ்வொன்றாக மறைந்து மீண்டும் ஜோக்கர் பொம்மை உருக்கொண்டது.
சான்ஸ்லெஸ் வினீத். ஒரு 5 நிமிஷம் சொர்க்கத்துக்கு போன மாதிரி இருந்தது. என்னோட அப்பா சாகும்போது எனக்கு 4 வயசு, என் தங்கச்சிக்கு 3 வயசு. அவரோட முகமெல்லாம் மனசுல நிக்கல. அப்பா ஒரு ஸ்விம்மர். ஒரு நீச்சல் போட்டியில கலந்துக்கும் போது ஆக்சிடென்டா தண்ணியில முழுகிட்டாரு. அம்மா தான் ரொம்ப கஷ்டப்பட்டு எங்க 2 பேரையும் வளர்த்தாங்க. ஸ்கூல் படிக்கிற போதுலேருந்தே பார்ட் டைம் ஜாப் செய்வேன். ஹோட்டல்ல, தியேட்டர்ல, ஏன் பேப்பர் கூட போட்டிருக்கேன். அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு அம்மா கிட்ட செலவுக்கு கொடுத்தது போக எனக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வாங்கின பைக் தான் இது. எவ்வளவு கஷ்டமோ சோகமோ சந்தோஷமோ இந்த பைக்ல ஏறி ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவேன். இப்ப எவ்வளவோ சம்பாதிக்கிறேன், ஆனா வேற பைக் வாங்கணும்னு தோணக்கூட இல்லை என்று கண்களின் ஓரம் வடிந்த கண்ணீரை ஒத்தி எடுத்தேன். ஆமாண்ணா, நீங்க சொல்றது கரெக்ட். எல்லாரோட லைஃப்லயும் இது மாதிரி ஏதாவது ஒரு பொருள் நம்ம மனசுல இடம் பிரிச்சிருக்கோம்ல. அண்ணா, இப்ப நான் நினைக்கிறேன் என்று சொல்லி ஜோக்கரை கையில் எடுத்தான் வினீத். கண்களை மூடி எதையோ நினைத்து கண் திறந்து பார்த்தான். எதுவும் மாறவில்லை, தோன்றவில்லை. ஜோக்கர் சிரித்தவாறே நின்றது. அவனது கைகளில் என்னன்னா இது? சரி, one more time will try. மறுபடியும் ஒன்றும் நடந்தேறவில்லை. ஏமாற்றமே மிஞ்சியது. காலிங் பெல் ஓசை எழுப்ப திறந்தேன் நான். வா சர்வேஷ் வா என்று எனது நண்பனை அமர வைத்து நடந்த அனைத்தையும் அவனிடம் கூறி பிரமித்தேன். என்னடா சொல்ற, உண்மையாவா? இந்தா இத புடி, நீயே டெஸ்ட் பண்ணி பாரு என்று எனது கைகளில் இருந்து அவனது கைக்கு மாற்றினேன் ஜோக்கரை. வாவ், சூப்பர் மச்சி. வெயிட் வெயிட், இத நான் இந்த டேபிள்ல வச்சுட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன், கொஞ்சம் நிதானமாகிக்கிறேன். Will come and திங்க்டா என்று சொல்லி பாத்ரூமினுள் நுழைந்தான் சர்வேஷ். அண்ணா, நான் ட்ரை செஞ்சப்போ எதுவும் ஏன்னா வரல என்றான் வினீத். ஏ, அது ஒன்னும் இருக்காதுடா, நீ சீரியஸா நினைச்சிருக்க மாட்ட. இரு, சர்வேஷ் வர்றதுக்குள்ள நான் ஒரு வாட்டி ட்ரை பண்றேன் என்று கண்களை மூடி எனது அப்பாவை நினைத்தேன். பலனில்லை, தோல்வியே கிட்டியது. அண்ணா, எனக்கு ஒண்ணு தோணுது. நீங்க முன்ன சொன்ன மாதிரி கேம்ல எல்லாம் நாம ஜோக்கரை கீழே போட்டாலோ இல்ல நம்ம கையை விட்டு போயிட்டாலோ அது நமக்கு யூஸ் ஆகாம போயிடும்ல. நான் உங்ககிட்ட, அப்புறம் நீங்க அவர்கிட்ட கொடுத்தீங்க. சோ நம்ம 2 பேருக்கும் இனிமே இது யூஸ் இல்லைன்னு தோணுது என்று தலையில் கை வைத்து அமர்ந்தான் வினீத்.
ஓ நோ, ச்சே, கரெக்டா வினீத், இப்ப நான் அதை சர்வேஷ் கிட்ட இருந்து எனக்கு கொடுக்க வைக்கணும். எப்படியாவது அப்பாவை பார்த்தே ஆகணும் என்று மனதிற்குள் தோன்றியது. சர்வேஷ் எனது உடன்பிறவா சகோதரன். எனது அனைத்து கஷ்டங்களிலும் உடனிருந்தவன். மலை போல் உதவிகள் பல புரிந்தவன். ஆனால் இன்று என்னையும் அறியாமல் அப்பாவை கண்டுவிட வேண்டும் என்ற எண்ணம் என்னுள் கரையத் தொடங்கியது. இந்த வாய்ப்பு கையை விட்டு போனால் இனி கிடைக்கவே கிடைக்காது என்று தோன்றிக் கொண்டே இருந்தது. சர்வேஷ் பாத்ரூமில் இருந்து வெளியே வந்தான். ஓகே, I'm ready. சரி, நான் நினைக்கட்டுமா என்றான் சர்வேஷ் கையில் ஜோக்கருடன். சீ, என்னடா குழந்த மாதிரி, நான் எது சொன்னாலும் நம்பிடுவியா? ஏப்ரல் ஃபூல்டா மச்சான், சும்மா உன்கிட்ட பிளே செஞ்சோம், நீ தோத்துட்ட. தோத்தவங்க தாண்டா ஜோக்கர், நீ தான் ஜோக்கர். சரி, அந்த பொம்மைய உன் கையால என்கிட்ட கொடு பாப்போம் என்றேன் நான். வினீத் என்னை பார்த்த பார்வை மிகவும் கூர்மையாக விழுந்தது. வெட்கி தலைகுனிந்தேன் நான். ஆயினும் ஆசை விடாதவனாய், தாடா சர்வேஷ் சீக்கிரம் என்ற என்னை, ஏய் என்னடா விளையாட்டு இது, நீ சொன்னியேன்னு எவ்வளோ தூரம் டிராவல் செஞ்சு வந்தேன் தெரியுமா என்று சர்வேஷ் பேசிக் கொண்டிருக்கையில் காலிங் பெல் சப்தம் ஒலித்தது. அம்மா நீயா? சொல்லவே இல்ல, ஊர்ல இருந்து வரதா சொல்லலையம்மா என்றேன் வியப்பின் உச்ச நிலையில். ஏன் என் பையன் வீட்டுக்கு சொல்லிட்டு தான் வரணுமோ? நகரு, வழிய விடுப்பா. யாரு, சர்வேஷ் தம்பியா? எப்படிப்பா இருக்க? வீட்ல எல்லாரும் சுகமா? எஸ் ஆண்டி, நீங்க நல்லா இருக்கீங்களா? உங்களை அப்புறம் வந்து மீட் பண்றேன், கொஞ்சம் மூட் அப்செட். இந்தாங்க, உங்க பையன் என்ன ஜோக்கர் ஆக்கிட்டான், இந்த ஜோக்கர் பொம்மைய நீங்க வச்சுக்கோங்க என்று சொல்லி கோபமாய் வெளியேறினான் சர்வேஷ். என்னடா கௌதம், தம்பிய என்ன செஞ்ச? நல்ல தம்பிடா, கோவிச்சுக்கிட்டு போகுது பாரு. அதை விடுமா, அந்த பொம்மைய என் கையில கொடு, எதுக்கு வந்த அதை சொல்லு முதல்ல என்றேன் நான். அட இருடா, பொம்மை ரொம்ப அழகா இருக்கு, பார்த்துட்டு தரேன். வினீத் பையா, நீயும் இங்கதான் இருக்கியா? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? ஐயோ அம்மா, அதெல்லாம் அப்புறமா விசாரிச்சுக்கலாம் என்ற என்னை தடுத்து, அட எல்லாம் நல்ல விஷயமா தாண்டா வந்தேன். ஓ மாமா அதான்டா என் தம்பி, உங்களை எல்லாம் படிக்க வச்சு வேலையில சேர்த்து விட்டு இப்போ உன் தங்கச்சிக்கு நல்ல இடமா பேசியும் முடிச்சிட்டான். இன்னும் ஒரு வாரத்துல நிச்சயம். இந்த வீட்டுல தான் செய்யறதா முடிவு பண்ணியிருக்கேன். நீ என்ன சொல்ற? இந்நேரம் உங்க அப்பா இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அவரு இப்ப இங்க இருக்க கூடாதான்னு தோணுதுடா என்று சொல்லி ஜோக்கரை டேபிளில் வைத்துவிட்டு அடுத்த அறையினுள் சென்றாள் அம்மா.
பெரும் ஒளி வீசியது. ஜோக்கர் மறைந்து அப்பா தோன்றினார். நாங்க அவரை எப்படி கடைசியா பார்த்தோமோ அப்படியே. அம்மா அம்மா சீக்கிரம் வா என்று தொண்டை கிழிய கத்தத் தொடங்கினேன். அம்மா ஒன்றும் புரியாமல் முன்னிற்கும் அப்பாவை கண்டு வாய் பிளந்து நின்றாள். அப்பா அப்பா, ஏன்பா எங்களை எல்லாம் விட்டுட்டு சீக்கிரமே போயிட்டீங்க? அம்மா உங்களை அன்னைக்கு ஸ்விம்மிங் கான்டெஸ்டுக்கு போகாதீங்கன்னு எவ்வளவோ தடுத்தோம், ஏன்பா போனீங்க? உங்களை ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கேன்ப்பா. நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? ப்ளீஸ்பா பேசுங்க, உங்க குரலை கேட்கணும் போல இருக்கு என்று முடித்தேன் நான். அப்பா பேசத் தொடங்கினார். உன் கூடவே இருக்கிறதாலையும் உன்னை பார்த்துட்டே இருக்கிறதாலையும் உங்களை நான் மிஸ் பண்ணலப்பா. எந்த தண்ணியோட போனேனோ அதே தண்ணியை பயன்படுத்தி திரும்பவும் வந்து இத சொல்லணும்னு பிரியப்பட்டேன். என்னப்பா சொல்றீங்க, புரியல என்றேன் நான். வினீதா பிறந்து உன் கூட தான்ப்பா இருக்கேன் என்று சொல்லி மறைந்தார் அப்பா. அம்மாவிற்கும் எனக்கும் பேச்சோ மூச்சோ வர தவறிய தருணம் அது. வினீத்தை இறுக பற்றி ஆறத் தழுவினோம். ஜோக்கர் கிடைச்சா வெற்றி தான். அது கேம்லயும் சரி, என் லைஃப்லயும் சரி. ஒருவரை நாம் சந்திப்பதோ மீண்டும் சந்திப்பதோ மீண்டும் மீண்டும் சந்திப்பதோ இயல்பாக நடப்பதில்லை. அதனுள் காரணம் ஒன்று புதைந்து இருக்கத்தான் செய்கிறது என்று எனக்கு நன்றாக புரிந்தது. இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டதுக்கு முதல்ல நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்க. அடுத்த வாரம் விறுவிறுப்பான இன்னொரு கதையில மீண்டும் இணையலாம். வாழ்க தமிழ். நன்றி, வணக்கம்.